ஓம் சாந்தி. எல்லாருக்குமே இன்னோவேட்டிவாக இருக்கிறது, அதாவது புதுமையை ஏதாவது செய்யணும் அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். சமையலில் கூட புதுசாக என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிப்பாங்க. சாப்பிட்றதே சாப்பிட வேண்டியதாக இருக்கே, வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக நம்ம சாப்பிட்லாமா அப்படின்னு நினைப்பாங்க. ட்ரெஸ் பண்ணிக்கிறது, சாப்பிட்றது, கார் வாங்குறது, இப்படி எல்லா விஷயத்துலையும் எடுத்துக்கோங்க, ஒரு புதுமைங்கிறது மனிதனுக்கு பிடிச்ச விஷயமா இருக்குது. இப்போ எப்படி வெளியில் ஒரு புதுமை கொண்டு வரோமோ அது சந்தோஷத்தை கொடுக்குதோ, அதே போல் தான் உள்ளுக்குள்ளே கூட நம்ம புதுமையை கொண்டு வரலாம். ஸோ அது எப்படி அப்படின்னா, இப்போ நாம் எப்படி இருக்கோமோ, எந்தெந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு சின்ன புதுமையை கொண்டு வந்தால் என்னோடய வாழ்க்கையில் என் கூட இருக்கிறவங்களுக்கும் சரி ஒரு நல்ல சந்தோஷம், அமைதி வரும். அதை நம்ம புதுமையை கொண்டு வரலாம். எந்தெந்த விஷயத்தில் டெய்லி நான் டிஸ்டர்ப் ஆகிறேன், என்னோடய மனசு கோவப்படுது, எரிச்சல் அடையுது, யார் மேலேயாவது வெறுப்பாக இருக்கவங்க செய்கிறத பார்த்து, மற்றவங்க பேசுகிறத நான் பார்த்து பிஹேவ் பண்ணுறத பார்த்து எனக்கு டிஸ்டர்ப் ஆகுது, இந்த மாதிரி சில விஷயத்த டெய்லி நம்ம செஞ்சிட்ருப்போம். டெய்லி அவங்களால டிஸ்டர்ப் ஆகும், அவங்க எப்படி பேசுகிறாங்கங்கிறதுனால. இல்லை டெய்லி நம்ம வந்து ஏதாவது ஒரு விஷயத்துக்காக சின்ன ஒரு தவறு யாராவது செஞ்சால் கோவப்படுவோம். இப்போ இதெல்லாம் நம்ம வந்து மாற்றிக்கிறது கூட ஒரு புதுமை தான். ஏன்னா மனிதர்கள் நம்ம எப்படி இருக்கோமோ அப்படியே தான் இருக்கோமா. எயிட்டி பர்சன்ட் நம்ம புதுமையாக நம்ம பிஹேவியரில் எதையுமே மாற்றம் கொண்டு வரதில்லையே. அதனால் நம்ம வாழ்க்கையில் சந்தோஷம், அமைதி குறைஞ்சிக்கிட்டே வருது. ஒரு புதுமையை கொண்டு வந்து பார்ப்போம். எங்கே கோவப்பட்டோமோ கோவப்பட வேண்டாம், தவறு செய்கிறாங்களா சொல்லித்தருவோம். எப்போ வரைக்கும் அவங்க மாறணுமோ மாறுவாங்க, அது என்னோடய கையில் இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நமக்குள்ளே டிஸ்டர்ப் ஆகிறத நிறுத்திடலாம். யாராவது டிஸ்டர்ப் பண்ணுறாங்களா, நம்ம ஏன் அதை எடுத்துக்கணும்? நல்ல விஷயத்தை எடுத்துப்போம், தேவையில்லாத விஷயத்தை விட்டுருவோம். இந்த காதில் வாங்கி அந்த காதில் ஒரு புதுமையை கொண்டு வந்தோன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இப்படி நமக்குள்ளே புதுமையை கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணோன்னா நம்ம வாழ்க்கை தரம் ரொம்ப உயர்ந்ததாக ஆகும். ஓம் சாந்தி.